வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜகா இருக்கான்ல, அவன் அந்த லெஃப்ட் ஹேண்டை துரத்திக்கிட்டு நேரா ஒயிட் ஈகிள் டவுனுக்கு வந்திருப்பான். சோ அந்த லெஃப்ட் ஹேண்டையும் கண்டுபிடிச்சிருவான். கண்டுபிடிச்சு அவனுக்கு டயரியா பாய்சன்லாம் கொடுத்து அவனை போய் குளிச்சுட்டு வான்லாம் சொல்லி அவனை பாக்குறதுக்காக திரும்பி போயிருப்பான். அப்ப அவனோட மேல இருக்கிற அந்த டாட்டுவை கவனிச்சிருப்பான். சோ அந்த டாட்டுவை பார்த்த உடனே நம்ம ஹீரோவுக்கு அது என்னன்றது தெரிஞ்சு போயிடும். இது ஸ்வாட் டீமனோட டாட்டூ. சோ ஸ்வாட் டீமன் தான் இவனோட மாஸ்டர் அப்படின்றத அப்பவே கண்டுபிடிச்சிருவான். திரும்பியும் இவனை பாக்குறதுக்காக அந்த லெஃப்ட் ஹேண்ட் வரும்போது நேரா இவனோட மாஸ்டர் கிட்டே கூட்டிட்டு போயிருப்பான். அங்க போய் நம்ம ஹீரோவும் அந்த ஸ்வாட் டீமனை சண்டை போடணும்னு சொல்லுவான். ஆனா அவர் ஸ்கில்டான ஆளு அப்படின்றது நம்ம ஹீரோவுக்கு அப்புறம் தான் தெரியும். சோ இவங்க சண்டை போடல அப்படின்றதுனால இவங்க ரெண்டு பேரும் பேசி இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிக்கிடுவாங்க. அப்ப நம்ம ஹீரோவும் அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் பத்தி கேட்பான். அதாவது அந்த சுப்ரீம் ஸ்வாட் ஸ்டைல், அதுல 8 டெக்னிக் இருக்கும்ல, அதுல தண்டர் ஸ்டைல்ன்ற அப்படின்ற அந்த 5th டெக்னிக்கை பத்தி கேட்பான். இவரும் அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களை அதை பத்தி சொல்லுவாரு. அதுக்கப்புறம் உனக்கு வேற ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டாலும் என்கிட்ட வந்து தாராளமா கேட்கலாம், அதாவது மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ஹீரோ இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருப்பான். சோ இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்படியே இவங்க பேசி பேசி சாயந்தரமே ஆயிடும். இப்ப இந்த ஸ்வாட் டீமனும் தன்னோட உண்மையான பேரு மீனிங் இழந்துட்டதுனால அந்த பேரை நான் யூஸ் பண்றதில்ல அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ஹீரோ மட்டும் தன்னோட பேர் ஈசகா, ஹாவோ கிளானோட லீடர் அப்படின்னு சொல்லுவான். ஹாவோ கிளானோட லீடரா, அந்த கிளானை நீ தான் உருவாக்குனியா அப்படின்னு கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லுவான். உடனே தன்னோட டிசிப்ளினை திரும்பி பார்த்து, இனிமேல் நீ ஹாவோ கிளான் சேர்ந்த யார்கிட்டையும் பிரச்சனை வச்சுக்கவே வச்சுக்காத, அவங்க கிட்ட ஓவராவும் பேசாத, இல்ல ஹாவோ கிளானோட லீடர் கூட உன் கூட பிரச்சனை வரும், அதனால பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப இந்த மாதிரி இவங்க மார்ஷியல் ஆர்ட்ஸ் பத்தி பேசினது காரணத்தினால இவருக்கு அதை பத்தி யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் நிறைய விஷயம் இருக்கா, அதனால தனக்கு தனியா ஒரு நேரம் வேணும், நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப நம்ம ஹீரோவும் கிளம்பும் போது நம்ம ஹீரோவை பார்த்து கேட்பாரு, கிளான் லீடர் நம்ம திரும்பி பார்ப்போமா அப்படின்னு. நம்ம ஹீரோவும் நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு, சோ ஃபியூச்சர்ல நான் கண்டிப்பா உங்களை பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவான். இப்ப இவர் தன்னோட டிசிப்ளை பார்த்து, நீயும் இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை கத்துக்கிட்ட, அதனால நேரா உன்னோட வீட்டுல உட்காந்து மெடிடேட் பண்ணு, போயிட்டு குடிச்சுக்கிட்டு தெரியாத, அப்படி குடிச்சீங்கன்னா வர வேண்டிய என்லைட்மெண்ட்டும் பின்வாசல் வழியா ஓடி போயிரும் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் வெளில கிளம்புவாங்களா, அப்பயும் உங்களுக்குள்ள முட்டிக்கிட்டே இருக்கும். இவன் உடனே மாஸ்டர்கிட்ட கத்துக்கிறதுக்கு நீ எல்லாம் லக்கியா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஹீரோ உடனே சொல்லுவான், யாரு லக்கின்றதை செக் பண்ணி பாத்துருவோமா அப்படின்னு. இப்ப அவரும் நீ உள்ள வாடா அப்படின்னு கூப்பிட்ட உடனே தன்னோட மாஸ்டர் கூப்பிட்ட உடனே அவனும் உள்ள போயிருவான். நம்ம ஹீரோ இந்த ஒயிட் ஹில் டவுன்ல நடந்து போயிட்டு இருப்பான். இப்ப அவனால ஐசாட்ஸா அந்த அவன் கிட்ட இருந்து வாங்க முடியல. இருந்தாலும் ஸ்வாட் பத்தி ஒரு சில விஷயங்களை அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அவன் அவனோட போன லைஃப்ல ஸ்வாட்ஸ் அவ்வளவா யூஸ் பண்ணவே இல்ல. இப்ப இந்த ஸ்வாட் டீமன் சொன்னதுபடி பார்த்தா நம்ம ஹீரோ நிறைய விஷயங்கள்ல எக்ஸல் ஆகல. ஏதாவது ஒரு விஷயத்துல அவன் சுப்பீரியராவும் இல்ல. அவன் ஒரு சில விஷயங்களை மொத்தமா கத்து வச்சுக்கிட்டு தேவைக்கேத்த மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கானே தவிர ஒரு பர்டிகுலர் மார்ஷியல் ஆர்ட்ஸ்னு அவன் எதுவுமே யூஸ் பண்ணதே இல்ல. ஒருவேளை அவனோட போன லைஃப்ல பார்த்தா அவன் ரொம்ப நாள் யூஸ் பண்ண ஒரு வெப்பன்னா அது அந்த கிரேசி மாங் கொடுத்த அந்த ஸ்டாஃப் தான். அந்த ஸ்டாஃப்லயும் மேல இருக்கிறத கழட்டிட்டு தான் கொடுத்திருப்பாரு.
அதுலதான் அவன் ரொம்ப நாள் ட்ரைனிங் பண்ணான். அதுலதான் அவன் ஓரளவு கான்பிடண்டாவும் இருக்கான். ஆனா நம்ம ஜகா மாதிரி இல்லாம இந்த ஸ்வாட் டீமன் ஸ்வாடை மட்டும் பர்சியூ பண்ணதுனால இந்த ஸ்வாட்ல அவருக்கு அதிகமான அளவு என்லைட்மெண்ட் இருக்கு. அதே நேரத்துல அது மூலமா அவரோட மார்ஷியல் ஆர்ட்ஸை இம்ப்ரூவ் பண்ணி நம்ம ஹீரோவோட ஹையர் ஸ்கில் லெவல்ல இருக்காரு இப்ப கரண்ட்ல. ஆனா நம்ம ஹீரோவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அவன் கிட்ட இப்ப டைம் நிறைய இருக்கு. அவன் ரெக்ரஸ் ஆகி வேற வந்துட்டான். போன லைஃபோட நாலேஜும் இருக்கு. சோ கண்டிப்பா அவனால மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல இன்னும் சீக்கிரமாவே இம்ப்ரூவ் ஆக முடியும் அப்படின்னு அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். மத்தவங்களோட கம்பேர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. தன்னோட பாத்து வேற, அந்த ஸ்வாட் டீமனோட பாத்து வேற. சோ தான் தன்னோட பாதையிலே போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுவான். இப்ப நம்ம ஹீரோ போய் ஒரு இடத்துல உட்காந்து திருப்பி குடிக்க ஆரம்பிப்பான். அப்ப இந்த லெஃப்ட் ஹேண்ட் அந்த இடத்துல வந்து உட்காந்து நம்ம ஹீரோ ஊத்தி வச்ச கிளாஸ் எடுத்து அவன் உடனே வேக வேகமா குடிப்பான். நம்ம ஹீரோ உடனே அவனை பார்த்து கேட்பான், ஏன்டா உனக்கு மூளை இருக்கா இல்லையாடா? ஏற்கனவே நீ குடிச்ச கிளாஸ்ல ஒரு தடவை டயரியா பாய்சனை கலந்து கொடுத்தேன் தானே, அது இருக்கா இல்லையான்னு கூட செக் பண்ணாம திரும்பி நீ பாட்டுக்கு எடுத்து குடுக்குறியேன்னோனே டக்குன்னு எல்லாத்தையும் துப்பி ஆஹா ஆஹான்னு இருமிக்கிட்டே இருப்பான். அது அந்த பொய்யை வேற நம்பிட்டான். இவன் உண்மையில குழந்தைதான் அப்படின்னு நம்ம ஹீரோவும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த லெஃப்ட் ஹேண்ட் கேட்பான், எதுக்காக உனக்கு ஐஸ் ஆர்ட்ஸ் வேணும் அப்படின்னு. நம்ம ஹீரோ என்ன சொல்லுவானா, நான் அதை பத்தி தேடிக்கிட்டு இருந்தேன், அதனாலதான் ஐஸ் ஆர்ட்ஸ் வேணும்னு நினைக்கிறேன். எனக்கு நிறைய சபார்டினேட்ஸ் இருக்காங்க. அந்த சபார்டினேட்ஸ்ல ஒருத்தர் இந்த ஜேட் ஃபிளவர் பேலஸ்க்கு கொஞ்சம் சம்பந்தப்பட்டவர். அவர் தான் என்கிட்ட இதை பத்தி சொல்லியிருக்காரு. இந்த ஜேட் ஃபிளவர் பேலஸ்ல இருக்கிற அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸை யாராவது ஒருத்தர் இன்ஹெரிட் பண்ணியிருப்பாங்களான்னு நான் தேடிக்கிட்டு இருந்தேன். சோ அந்த ஜேட் ஃபிளவர் பேலஸை சேர்ந்ததுதான் இந்த ஐஸ் ஆர்ட்ஸ். இப்ப இந்த லெஃப்ட் ஹேண்டும் சொல்லுவான், ஓ அதனாலதான் உன்னோட அந்த சபார்டினேட் என்னை ஃபாலோ பண்ணிட்டே வந்தானா, ஆனா அவனோட கையை உடைக்கும் போது நான் ஐஸ் ஆர்ட்ஸை யூஸ் பண்ணவே இல்லையே, அப்புறம் எப்படி அவன் கண்டுபிடிச்சான்னு கேட்கும் போது, நீ ரொம்ப வேடிக்கையா பேசிக்கிட்டு இருக்க, நீ என்னோட சபார்டினேட்டோட கையை உடைச்சிருக்க, நீ ஒயிட் ஈகிள் டவுன்ல இருக்க, நான் இதை பத்தி கொஞ்சம் தேடினாலே போதும், நீ தான் அந்த ஆள் அப்படின்றத என்னால ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும். அதுவும் இல்லாம நீ என்னோட சபார்டினேட்டோட கையை உடைச்சதுனால நானே வர வேண்டியதா போச்சு, நான் வந்து நீ ஐஸ் ஆர்ட்ஸை யூஸ் பண்ற அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே இந்த லெஃப்ட் ஹேண்டும் கேட்பான், அப்போ உங்களுக்கு ஆரம்பத்திலே நான் ஐஸ் ஆர்ட்ஸ் யூஸ் பண்ணுவேன் அப்படின்றது தெரிஞ்சிருக்காது, அப்புறம் எதுக்காக என் மேல சந்தேகப்பட்டு என்ன மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னு கேட்கும்போது, இல்ல இந்த மாதிரி யாராவது இருப்பாங்களா அப்படின்றத நான் தேடிக்கிட்டு இருக்கும் போதுதான் கரெக்டா ஒன்ன கவனிச்சேன், நீ ஒரு நார்மல் ஒய்ஃபோட பையன் கிடையாதுல, சோ அந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பா நீயா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கெஸ் பண்ணி தான் உன்னை தேடணும் அப்படின்னு சொல்லுவான். இந்த மாதிரி சொல்லாத, நானும் ஒருத்தவங்களுக்கு பிறந்தவன் தானே, என்னை இந்த மாதிரி கேவலப்படுத்தினவனுங்க எல்லாருமே என் கையால அடி வாங்கியிருக்காங்க, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பான். நம்ம ஹீரோ உடனே, நீ என்ன முட்டாளா, நீ யாருன்றத உன்னால மாத்த முடியுமா என்ன, இனிமேல் உன்னால மாத்த முடியாது தானே அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் அவனும் அமைதியாயிருவான். இப்ப உடனே திருப்பி குடிக்க ஆரம்பிச்சிருவான். திருப்பியும் இப்ப நம்ம ஹீரோவை பார்த்து கேட்பான், கல்ட் லீடர் உனக்கு என்ன பண்ணியிருக்காரு, நீ ரொம்ப சின்ன பையன் மாதிரி தெரியுற, அப்படி இருக்கிறப்ப அவர் ஏதாவது பண்ணி அதனால நீ பாதிக்கப்பட்டு அவரை எதிர்க்கணும்னு நினைக்கிறியா, அப்படி ஒன்றும் தெரியலையே அப்படின்னு கேட்கும்போது என்னால சொல்ல முடியாதுன்னு சொல்லிடுவான். இப்ப அந்த வழியா ஒரு பொண்ணு போகுமா, டக்குன்னு இவன் உடனே திரும்பி பார்ப்பான். டேய் இந்த மாதிரி பொண்ணு போனாலே திரும்பி பாக்குறியே, பொண்ணு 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 அலையிறியே, என்னதான் அப்படி கதை அப்படின்னு கேட்கும்போது அதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு காரணம் இருக்கு, ஆனா அதை ஓன்ட்ட சொல்ல முடியாதுன்னு சொல்லுவான். உடனே நம்ம ஹீரோவும் டக்குன்னு ஒரு கீ அட்டாக்க எடுத்துட்டு வருவான். பதிலுக்கு அவனும் தன்னோட கீ அட்டாக்க எடுத்துட்டு வருவான். இந்த பக்கம் நம்ம ஹீரோ ஃபயர் கீ, அந்த பக்கம் அவன் இன் கீ, அதாவது ஐஸ் கீ. இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இந்த கீ கிளாஷ் ஆரம்பிச்ச உடனே நம்ம ஹீரோ சொல்லுவான், ஸ்வாட் டீமன் அநேகமா உன்கிட்ட சொல்லி இருப்பாரே என் கூட சண்டை போட வேணாம் அப்படின்னு, ஆனாலும் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடணும்ன்றது விதி தானே, நீ இதை ஒத்துக்கிறதானே அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே இந்த லெஃப்ட் ஹேண்டும் சொல்லுவான், ஆமா நம்ம சண்டை போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் இந்த கீ கிளாஷ ஆரம்பிப்பாங்க. இப்ப இதை பாக்குறதுக்காக சுத்தி நிறைய பேர் வந்திருப்பாங்க. நிறைய பொண்ணுங்களுக்கு மோங்கராங் சண்டை போடுறாரா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இவன் சண்டை போடுறத பாக்குறதுக்காகவே நிறைய பொண்ணுங்க இருப்பாங்க. இப்ப உடனே நம்ம ஹீரோவும் கேட்பான், என்ன நீ ரொம்ப ஃபேமஸான ஆளு போல அப்படின்னு. இப்ப சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்ச உடனே நம்ம ஹீரோ இதுக்கு மேல இதை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி தன்னோட கீயை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். கீயை ரைஸ் பண்ண ஆரம்பிச்ச உடனே இந்த லெஃப்ட் ஹேண்டுக்கு தெரிஞ்சு போயிடும் அவன் தோக்க போறான் அப்படின்னு. உடனே இத்தனை பேருக்கு முன்னாடி தோத்தா அசிங்கமா போயிடுமேன்னு சொல்லி நம்ம ஹீரோவை பார்த்து சொல்லுவான், இதை இப்படியே டிரால முடிச்சுக்கலாமா அப்படின்னு. அப்படிலாம் முடிக்க முடியாது, இதை ஆரம்பிச்சதுன்னா நான் தான் எப்படி முடிக்கணும்னு சொல்லுவேன்னு சொல்லி நம்ம ஹீரோ மொத்தமா தன்னோட கீயை ஃபுல்லா ரைஸ் பண்ணி மொத்தமா அவனை காலி பண்ணிடுவான். அவன் அப்படியே தள்ளி போய் விழுந்துருவான். எல்லார் முன்னாடியும் ஹீரோ மாதிரி சுத்தின ஒரு ஆளு தோத்து போயிட்டானோன்னு எல்லாரும் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்பதான் நம்ம ஹீரோ கவனிப்பான், இவன் இன்னமும் கூட மத்த பொண்ணுங்களாம் எப்படி இவனை பாக்குறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கானா ச்சே அப்படின்னு. இப்ப உடனே அவனே எந்திரிச்சு நல்லா சிரிச்சுக்கிட்டு லைட்டா தட்டி விட்டுட்டு, இப்ப நம்ம 1 win 1 லாஸ்ல இருக்கோம் அப்படிதானே அப்படின்னு கேட்பான். எனது ஒரு வெற்றி ஒரு தோல்வியா, நம்ம எப்ப ஈக்குவலா இருந்தோம் அப்படின்னு கேட்கும்போது, சரி சரி ஒரு டிரா ஒரு லாஸ்ல இருக்கோம், ஏதோ ஒண்ணு, நம்ம தான் இனிமேல் அடிக்கடி சண்டை போட போறோம்ல, அதனால இதை பத்தி எல்லாம் பெருசா கண்டுக்காத, நான் வெறும் இன்டர்னல் எனர்ஜியில தானே தோத்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இது எதுக்காக சொன்னா அப்படின்னா, சுத்தி இருக்கிற பொண்ணுங்களாம் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக. இப்ப இதை சொன்னதும் மத்த பொண்ணுங்க எல்லாருமே ஓரளவு நார்மலான ரியாக்ஷனுக்கு வந்துருவாங்க. அப்பாடியோ அப்படின்னு இவனும் பெருமூச்சு விட்டுக்கிருவான். இப்ப தன்னோட கதை என்ன அப்படின்றத சொல்லுவான். ஆக்சுவலா இவனுக்கு இவனோட சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு மேல் சர்வன்ட் இருந்தானா. அந்த சர்வன்ட்டோட பேரு பியூங்கியூ. இந்த பியூங்கியூ இவனை விட 5 வயசு பெரிய பையன். இருந்தாலும் இவனுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே அவன் தான் பாத்துக்கிட்டான். இவனை சார் சார்னு கூப்பிட்டு இவனுக்கு தேவையான சாப்பாடுல இருந்து ட்ரெஸ்ல இருந்து எல்லாத்தையுமே அவன் தான் பாத்துக்கிட்டானா. ஒரு லாயலான சர்வெண்டா இருந்தான். ஆனா ஒரு நாள் அவனோட ரூம்ல போய் பார்க்கும்போது அவன் அங்கே தூக்கு மாட்டி செத்து போயிட்டானா. இவனோட ஒரே சர்வெண்ட் அப்படின்றதுனால மோங்ராங்கும் அதை பத்தி தேடினானா, எதுக்காக இவன் செத்து போனான் அப்படின்னு. அப்படி தேடும் போதுதான் கடைசியா அவன் ஒரு பொண்ணு கிட்ட போய் லவ் சொல்லியிருக்கான் அப்படின்றது இவனுக்கு தெரிய வந்திருக்கு. இப்ப மோங்ராங்கும் அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு அந்த பொண்ணு கிட்ட என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி கேட்டிருக்கான். அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொன்னுச்சு? அந்த பொண்ணு பியூங்கியோட லவ்வை வேணாம் அப்படின்னு சொல்லும் போது, நீ மோங்ராங் கிடையாது, மோங்ராங்கோட பாடி கார்டு தான், நீ எல்லாம் வந்து எதுக்காக என்கிட்ட லவ் சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். இந்த ஒரு காரணத்தினாலதான் அவன் போய் தூக்குல தொங்கிட்டான். இவன் எதுக்காக இந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக போய் தூக்குல தொங்குனானே அப்படின்னு சொல்லி நம்ம மோங்ராங்குக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சான். அன்னையில இருந்து இந்த பொண்ணுங்க மேல அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி என்னதான் அவங்க பாக்குறாங்க, அந்த பியூங்கியூ எதுக்காக செத்து போனா அப்படின்னு அவனும் இதை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சான். அப்பதான் அவனுக்கு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. முக்காவாசி பொண்ணுங்க ஒரே மாதிரிதான் யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல அழகான நல்ல பணக்கார வீட்டு பையன் வேணும், அதே நேரத்துல அந்த பையன் ஒரு நல்ல ஃபேமிலியில இருந்து வந்திருக்கணும். ஆனா பியூங்கியூ மாதிரி ஆளுங்களை அவங்க ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி பாடி கார்டு மாதிரி ஆளுங்களா அவங்க கண்ணுக்கே தெரிய மாட்டான். அது மட்டும் கிடையாது, இவன் நிறைய பொண்ணுங்களை பார்க்க பார்க்க எல்லாரும் ஒரே மாதிரி தான் யோசிக்கிறாங்களாம். ஒரு சில பொண்ணுங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான அளவு ஸ்டாண்டர்ட்ஸ் இருந்துச்சு. அவங்க மோங்ராங்கே ஒரு மனுஷனா மதிக்க மாட்டாங்க. ஏன்னா மோங்ராங் ஒரு நார்மல் ஒய்ஃபோட பையன் கிடையாதுல. சோ அந்த ஒரு காரணத்தினால மோங்ராங்கையும் அவங்க ஒரு பியூங்கியூவா தான் பார்த்திருக்காங்க, அவனையும் ஒரு சர்வெண்டா தான் பார்த்திருக்காங்க. இப்ப நம்ம ஹீரோவும் இது எல்லாத்தையும் கேட்டுட்டு, சரி இப்ப இதுக்காக தான் நீ நிறைய பொண்ணுங்களை பாக்குறியான்னு கேட்கும்போது, இல்ல இது எல்லாமே அந்த பியூங்கியூக்கான ரிவெஞ்ச் அப்படின்னு சொல்லுவான். நீ ஒரு சரியான பைத்தியம் நினைச்சேன், நீ ஒரு சரியாகாத பைத்தியமா இருந்திருக்கியே, உனக்கும் உங்க அப்பாவுக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாதே அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டு அவனும் கோவப்பட்டு கத்துவான். உடனே நம்ம ஹீரோவும் சொல்லுவான், உங்க அப்பா எதுக்காக உங்க அம்மாவை லவ் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிற? அவங்க மேல புடிச்சு போயா? அவங்க மேல ஆசை வந்தா? இல்ல, அவங்களோட அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ், அந்த ஐஸ் ஆர்ட்ஸ் வேணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். உங்க அம்மாவோட ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களோட வாரிசுகளுக்கு மட்டும்தான் அந்த ஐஸ் ஆர்ட்ஸை சொல்லி தருவாங்க. அந்த ஒரு காரணத்தினாலதான் உங்க அப்பா உங்க அம்மாவை லவ் பண்ணியிருக்காரு. ஏன் லவ் கூட பண்ணியிருக்க மாட்டாரு, அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் வேணும்னு தான் நினைச்சிருப்பாரு. அதனாலதான் உன்னையும் அவங்க பெத்துக்கிட்டாங்க. ஆனா என்னாச்சு, நீயும் சரி உங்க அம்மாவையும் சரி, உங்க ரெண்டு பேரையுமே அந்த உங்க அப்பாவோட ஃபேமிலியில இருக்கிறவங்க யாருமே ஒழுங்கா ட்ரீட் பண்ணதே கிடையாது. ஆனா இவ்ளோ நடந்தும் கூட நீ இன்னமும் ஒரு சர்வெண்ட்டுக்காக உங்க அப்பா என்ன பண்ணாரோ அதே விஷயத்தை தான் பண்ணணும்னு நினைக்கிற. உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு என்ன பண்ணாரோ அதையே நீ ரிவெஞ்சுன்னு சொல்லி எடுக்கணும்னு நினைக்கிற. உனக்கும் உங்க அப்பாவுக்கும் அப்படி என்னடா வித்தியாசம் அப்படின்னு கேட்பான். இது கேட்ட உடனே அந்த லெஃப்ட் ஹேண்டுக்கு கோவம் வந்து நம்ம ஹீரோவை அடிக்கிறதுக்காக வருவான். நம்ம ஹீரோ இனிமேலும் பொறுத்து போக மாட்டான். டக்குன்னு பலார்னு அவனுக்கு ஒரு அறை கொடுத்து அவனோட கழுத்தை பிடிச்சு, டேய் உங்க மாஸ்டர் உன்கிட்ட சொல்லல என் கூட சண்டையே வச்சுக்க வேணாம் அப்படின்னு? உன்ன மாதிரி ஒரு இம்மெச்சூரான பிராட்டை போய் அவர் எடுத்துக்கிட்டார் பாரு டிசிபிளா. நீ என் கண்ணு முன்னாடியே நிக்காத, இனிமேலும் என் கூட சண்டை போடணும்னு நினைச்ச உன்னை ஒரு இனுச்சா இப்பவே மாத்திருவேன், உன்னோட அங்கீகாரத்தை பறிச்சிருவேன்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஹீரோ அவனை பார்த்து, நான் என்னோட வாழ்க்கையில இது வரைக்கும் எந்த ஒரு பொண்ணு கூடயும் டேட்டிங் கூட போனதில்ல, இனிமேலும் நீ என்கிட்ட இந்த மாதிரி விஷயங்கள் பத்தி எல்லாம் பேசாத அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். இவ்வளவு அடியையும் வாங்கியும் கூட இந்த லெஃப்ட் ஹேண்ட் அப்ப என்ன தெரியுமா சொல்லுவான், ச்சே இப்படி ஆயிடுச்சே, உன்னோட வாழ்க்கையே பரிதாபமா இருக்கே அப்படின்னு ஒரு மாதிரி பரிதாபமான ரியாக்ஷன் கொடுப்பான். நம்ம ஹீரோ உடனே, டேய் நம்ம ரெண்டு பேருக்கும் வாழ்க்கையை பத்தின வித்தியாசமான பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கு, அதனாலதான் அப்படி இருக்கு, நீ ஒழுங்கா இங்க இருந்து போயிருன்னு சொல்லுவான். உடனே இவனும் சிரிக்க ஆரம்பிச்சிருவான். நம்ம ஹீரோவும் சொல்லுவான், உண்மையான லவ்னு ஒண்ணு இந்த உலகத்துல இருக்கா அப்படின்னு. அதை கேட்டு இன்னமும் சிரிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம ஹீரோவை பொறுத்த வரைக்கும் அவனோட பெர்ஸ்பெக்டிவ் வேற. அவனுக்கு பழைய லைஃப்ல வாழ்ற மாதிரி திரும்பி வாழணும்னு ஆசை கிடையாது. கண்டிப்பா அவனோட இந்த ஒரு லைஃபை மாத்தணும்னு நினைக்கிறான், கண்டிப்பா மாத்தணும்னு நினைக்கிறான். இப்ப இவன் சிரிக்கிறத பார்த்த உடனே, டேய் சிரிச்சது போதும் நிப்பாட்டு, 32 பல்லும் தெரியுது பாரு அப்படின்னு திட்டுவான். நம்ம கிளம்புவோம்னு சொல்லிட்டு பில்ல கட்டிட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லுவான். நீ எங்க போற, நீ உன்னோட உண்மையான அளவை கண்டுபிடிக்க போறியா என்ன அப்படின்னு இந்த லெஃப்ட் ஹேண்ட் கேட்கும் போது நம்ம ஹீரோ அவனை ஒரு முறை முறைப்பான், இவனை இங்கேயே கொன்றலாமா அப்படின்னு. இப்ப இவனும் சொல்லுவான், நீ ஒயிட் ஈகிள் டவுன்லேயே பேசாம இருந்துரு, ஏன்னா இங்கதான் நிறைய அழகான பொண்ணுங்க இருக்காங்க, அந்த நாம்குங் பசங்களா சுத்துவாங்களே அதை விட இங்க அழகான பொண்ணுங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு. உடனே இது எல்லாத்தையும் கேட்டுட்டு நம்ம வெயிட்ரும் பக்கத்துல வந்துட்டு, நீங்க கண்டிப்பா உங்களோட உண்மையான அளவை கண்டுபிடிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ எரிச்சலாகி உடனே அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். ஒருவேளை மார்ஷியல் ஆர்ட்ஸ் பத்தின ஏதாவது ஒரு கொஸ்டின் எனக்கு வந்துச்சுன்னா நான் கண்டிப்பா ஸ்வாட் டீமனை பாக்குறதுக்காக வரேன், நான் இப்ப கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த லெஃப்ட் ஹேண்டும் கேட்பான், ஒருவேளை என்னோட மாஸ்டர் உன்னை பார்க்கணும்னு சொன்னார்னா நான் எங்க வந்து உன்னை தேடணும் அப்படின்னு. நீ நேரா பிளாக் ராபிட் யூனியனுக்கு வா, நான் அங்கேதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போவான். என்னது பிளாக் ராபிட் யூனியனா, நீ ஹாவோ கிளானோட லீடர்னு சொன்னியேன்னு கேட்கும்போது, அதுவா பிளாக் ஃபேக்ஷன்ல இருக்கிற எல்லாரையும் ஒன்னு கொல்றேன், இல்ல என்னோட சபார்டினேட்ஸா மாத்திக்கிட்டு இருக்கேன், அந்த ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு நான் தான் பிளாக் ராபிட் யூனியன் மாஸ்டர், நீ அங்கே வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருவான். இப்ப போறப்பையும் கூட அவன் போயிட்டு வா போயிட்டு வா, நீ கண்டிப்பா உன்னோட உண்மையான அளவை கண்டுபிடிச்சு திரும்பி வருவேன் நான் நம்புறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிப்பான். நான் ஒரு சிங்கிளாவே வாழ்றவன், அதுவும் மொரட்டு சிங்கிளா வாழ்றவன். என்ன மாதிரி இந்த மொரட்டு சிங்கிளோட லைஃப இந்த மாதிரி ஒரு பர்வட்டாலெல்லாம் புரிஞ்சுக்கவே முடியாது. இந்த சென்ட்ரல் பிளைன்ல ஒரு அழகான பொண்ணு இருந்துச்சு. இதே ஒயிட் ஃபேக்ஷன்லயே ஒரு அழகான பொண்ணை நான் பார்த்திருக்கேன். ஏன் இன்னும் நிறைய அழகான பொண்ணுங்களை என்னோட போன லைஃப்ல நான் பார்த்திருக்கேன். அவங்க எல்லாருமே ஒண்ணு என் கூட சண்டை போடும்போது என்னை திட்டினாங்க, இல்ல என்னைய கரிச்சு கொட்டினாங்க. யாருமே என்கிட்ட லவ் சொல்லவே இல்லை. ஆனா இந்த லைஃப்ல அதெல்லாம் மாறும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவா. ஏன் அவங்க எல்லாருமே நம்ம ஹீரோ திட்டினாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா நம்ம ஹீரோ அதை தெரியாத மாதிரியே காட்டிக்கிருவாரு. இப்ப நம்ம ஹீரோவும் நேரா அவனோட இடத்துக்கு போயிட்டு அந்த பிளம் பிளாசம் ட்ரீக்கு முன்னாடி உட்காந்து மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப அட்மினிஸ்ட்ரேட்டர் பியோக் வந்து சொல்லுவாரு, உங்களை பாக்குறதுக்காக நான்மிங் அசோசியேஷனோட லீடர் வந்திருக்காரு அப்படின்னு. நம்ம ஹீரோவும் அவனை பாக்குறதுக்காக போவான். அங்க போன உடனே இந்த நாம்கராக்கும் கேட்பான், என்ன உங்க சபார்டினேட்ஸ் எல்லாருமே நல்லா ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லும் போது, அதுவா அவங்க எல்லாருமே அந்த அளவுக்கு டேலண்டடான ஆள் கிடையாது, அந்த ஒரு காரணத்தினால உயிரோட இருக்கணும்னா அட்லீஸ்ட் அவங்க அதையாவது பண்ணியாகணும் அப்படின்னு. இப்ப இந்த நாம்கராக் எதுக்காக வந்திருக்காரு அப்படின்னா, இந்த சதன் ஹெவன்லி ட்ரோப்புக்கும் சுப்ரீம் சோர்ட் அசோசியேஷனுக்கும் ரீசெண்டா ஒரு சண்டை போயிருக்கான். ஏற்கனவே இவனுங்க ரெண்டு பேரும் நான்மிங் அசோசியேஷனோட பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு நம்ம ஹீரோவுக்கு தெரிய வந்துச்சுல. அதை பத்தி கூட இவர்கிட்ட போறப்ப அதை பத்தி பேசியிருப்பான்ல. இப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்திருக்கான். அந்த லீடர்ஸ் ரெண்டு பேரும் சண்டைக்குள்ள களத்துல இறங்கியிருக்கானுங்க. அந்த ஒரு காரணத்தினால இது ஒரு பெரிய சண்டையா மாறி இருக்கு. ரெண்டு சைட்லயுமே லாசஸ் இருந்திருக்கு. இது ஒரு டிராவா இப்போதைக்கு நிறுத்திக்கிட்டாங்க. இப்ப இந்த சதன் ஹெவன்லி ட்ரோப்போட அந்த லீடர் இருக்கார்ல, அவரு சுத்து வட்டாரத்துல இருக்கிற எல்லா பிளாக் ஃபேக்ஷன்ஸையும் தன்னோட கமாண்டுக்கு கீழே கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. எல்லாரும் உடனே வந்து தான் கீழே சேரணும். அப்படி இல்லைன்னா இந்த வார் முடிஞ்ச உடனே கண்டிப்பா சேராதவங்க எல்லாரையும் அவரே அவரோட கையால கொன்றுவாராம். இப்ப அதனால இந்த நாம்கராக்கே அவர் கூப்பிட்டு இருக்காரு. இது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த சுப்ரீம் சோர்ட் அசோசியேஷனோட லீடரும் நம்ம நாம்கராக்க வந்து சேர்ந்துக்க சொல்லியிருக்காரு. இதே மாதிரியான விஷயம் தான், சேர்ந்துக்கலைன்னா கொன்றுவேன்னு சொல்லியிருக்காரு. சேர்ந்துட்டு போர்ல போய் செத்து போனாலும் சரி, இல்ல தோத்து போனாலும் சரி, சாவு கன்ஃபார்ம். இல்ல சேராம இருந்தா ஜெயிச்சவன் வந்து கொன்றுவான், சோ அப்பயும் சாவு கன்ஃபார்ம். இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில தான், ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் அங்க இருக்கிற பிளாக் ஃபேக்ஷன்ஸ் இருக்காங்க. ஆனா நம்ம நாம்கராக் என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, ரெண்டு பேர் கூடயுமே சேர வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காரு. இப்ப நம்ம ஹீரோவும் கேட்பான், ரெண்டு பேருமே பிளாக் ஃபேக்ஷனை சேர்ந்தவங்க தான், இருக்கிறதுல யாரு பெரிய வீவல், அதாவது யாரு ரொம்ப ரொம்ப மோசமானவன் அப்படின்னு. இப்ப இந்த சுப்ரீம் சோர்ட் அசோசியேஷனோட லீடர் இருக்கார்ல, அவங்க ஒரு பெரிய ஆர்கனைசேஷனா, அவரு இந்த ஒரு பெரிய ஆர்கனைசேஷனை ஒரு மெர்ச்சன்ட்ரியில இருந்து கனெக்ட் பண்ணி தான் உருவாக்கி இருக்காரு. அதாவது நல்லா பிசினஸ் பண்ணுவானுங்கல்ல, அவனுங்க எல்லாரையும் ஒன்னா சேர்த்து தான் இந்த சுப்ரீம் சோர்ட் அசோசியேஷனை உருவாக்கி இருக்காரு. அதனால அவங்க கிட்ட எக்கச்சக்க காசு இருக்கு.
ஆனா சதர்ன் ஹெவன்லி ட்ரோப் அப்படி கிடையாது. அந்த சதர்ன் ஹெவன்லி ட்ரோப்போட லீடர் சாடோஹியாங் இருக்கார்ல, அவரு எல்லார் கூடயும் சண்டை போட்டு சுத்து வட்டாரத்துல இருக்கிற எல்லா பிளாக் ஃபேக்ஷனையும் தனக்கு கீழே அடிமையா கொண்டு வந்திருக்காரு. அதுவும் அவர் பயமுறுத்தி எல்லாரையும் கொண்டு வந்திருக்காரு. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு. 20 வயசுக்கு முன்னாடியே இந்த சதர்ன் ஹெவன்லி ட்ரோப்பை அவர் உருவாக்கிட்டாராம். அந்த ஒரு காரணத்தினாலேயே இந்த நான்சுவானை பொறுத்த வரைக்கும் இவர் தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஆளு. இப்ப இதை வச்சு பார்த்தோம்னா இந்த சாடோஹியாங் இருக்கார்ல, அவர் யாரையுமே பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கணும்னு நினைக்கல. அவங்க எல்லார்கிட்டையும் தன்னோட ஸ்ட்ரென்த்தை உண்மையிலே காட்டி அவங்க எல்லாருமே தனக்கு கீழே கொண்டு வந்திருக்காரு. சோ அப்படி பாக்குறப்ப அவர் ஒன்னும் கேவலமான ஆளு கிடையாது. ஆனா அவர் தான் நான்சுவானை பொறுத்த வரைக்கும் கிங். இப்போ ஒருவேளை நம்ம ஹீரோ போய் அவர்கிட்ட நான் ஹாவோ கிளானோட லீடர் அப்படின்னு சொன்னா உடனே என்கிட்ட நீ மண்டியிடணும், நீ என்னோட காலில் விழுகணும் அப்படின்னு சொல்லுவாராம். அந்த ஒரு காரணத்தினாலதான் நாம்கராக் ரெண்டு பேர் கூடயுமே சேர வேணாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா நம்ம ஹீரோ சொல்லுவான், நான் எங்க போனாலும் ராஜா தான், ஒரே இடத்துல ரெண்டு ராஜா இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு. இப்ப நம்ம பெவிலியன் மாஸ்டர் சோ இந்த ரூமுக்கு வந்து சொல்லுவாரு, உங்களை பாக்குறதுக்காக சுப்ரீம் சோட் அசோசியேஷன்ல இருந்து ஒருத்தன் வந்திருக்கான் அப்படின்னு. என்னது சுப்ரீம் சோட் அசோசியேஷனா? அவன் எதுக்காக இங்கே வரணும்? சரி உள்ள வர சொல்லு அப்படின்னோனே ஒருத்தன் உள்ள வருவான். உள்ள வந்து நம்ம ஹீரோவையும் அந்த இருக்கிற நாம்கராக்கையும் பார்த்துட்டு இங்க யாரு பிளாக் ராபிட் யூனியனோட மாஸ்டர் அப்படின்னு கேட்பான். நான் தான் அப்படின்னு நம்ம சகா சொன்னதும் உன்னோட சபார்டினேட்டை இப்ப உடனே இங்க இருந்து வெளில போக சொல்லு, நான் உன் கூட தனியா பேசணும்பா. அவன் ஒன்னும் என்னோட சபார்டினேட் கிடையாது, அதனால நீ என்ன சொல்ல வந்தியோ சொல்லு அப்படின்பா. இப்போ உடனே இந்த சுப்ரீம் சோட் அசோசியேஷனை சேர்ந்தவன் என்ன சொல்லுவானா, நான் முதல்ல என்னை சொல்லிக்கிறேன், நான் சுப்ரீம் சோட் அசோசியேஷன்ல இருந்து வந்தவன் அப்படின்னு சொல்லுவான். டேய் டேய் நீ பேசுனதெல்லாம் போதும், அதெல்லாம் தெரிஞ்சுதான் உன்னை உள்ள கூப்பிட்டுருக்கேன், நீ என்ன சொல்ல வந்தியோ அதை மட்டும் சொல்லிட்டு கிளம்பு அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னதும் இவன் இதை கேட்டு ரொம்ப கோவப்படுவான். இருந்தாலும் நம்ம ஹீரோ கிட்ட சொல்லுவான், எதுக்காக இவன் வந்திருக்கான் அப்படின்னா பிளாக் ராபிட் யூனியனை சேர்ந்த எல்லா மார்ஷியல் ஆர்டிஸ்டையும் ஹையர் பண்ணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கானா. ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு 3 சில்வர் தருவானா. ஒருவேளை நம்ம ஹீரோ வந்து இவங்க கூட சேர்ந்துக்கிட்டான் அப்படின்னா 10 கோல்டு தருவானா. இவங்க பெருசா வந்து எதுவும் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாதான், வந்தாலே இவங்களுக்கு காசு கண்டிப்பா உண்டா. ஒருவேளை அந்த கிரேட் ரக்ஷாஷாவே கிளம்பி வந்தாரு அப்படின்னா அவருக்கு 50 கோல்டு தருவாங்களாம். ஒருவேளை இவங்க இதை மறுத்துட்டாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் சுப்ரீம் ஸ்வாட் அசோசியேஷனோட லீடரோட கோவத்துக்கு இவங்க ஆளாக வேண்டியதா இருக்குமா. இப்போ உடனே நாம்கராக்கும் சொல்லுவாரு, என்னோட சபார்டினேட்ஸுக்கு இவங்க 5 சில்வர் தரேன்றாங்க, உனக்கு வெறும் 3 சில்வர் தான் தரேன்னு சொல்றாங்க அப்படின்னு. இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோவும் ச்சே, இதனால எனக்கு ரொம்ப எம்பாரசிங்கா இருக்கு, நான் ரொம்ப ரொம்ப எம்பாரசிங்கா இருக்கிறதுனால என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு ரொம்ப வருத்தமா பேச ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம சகாவும் இருந்தாலும் எனக்கு புரியுது, கிரேட் ரக்ஷாசா செத்து போயிட்டாருன்றது கூட இவனுங்களுக்கு தெரியல, அந்த ஒரு காரணத்தினாலதான் இப்படிலாம் பேசுறாங்க அப்படின்னு. எனது அவர் செத்துட்டாரா அப்படின்னு திரும்பி அந்த மெசஞ்சர் கேட்பான். அப்ப நம்ம நாம்கராக் தான் இவனுங்களுக்கு உண்மையிலே தெரியாது போல அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஹீரோவும் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே முட்டாளுங்க தான், ரெண்டு பேர் கூடயுமே ஜாயின் பண்ண முடியாது, இந்த சண்டையை அவனுங்க அவனுங்களுக்குள்ளேயே வச்சுக்கலாம், வெறும் அவங்களோட லீடர்ஸ் மட்டும் சண்டை போட்டானுங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாமே ஈஸியாவே முடிஞ்சிடும். இருந்தாலும் அவனுங்க எல்லாரையும் ஒன்னா சேர்த்து இந்த சண்டையை இன்னும் பெருசாக்கணும்னு நினைக்கிறானுங்க, அதுதான் தனக்கு ஏன் புரியல அப்படின்னு சொல்லி இந்த நாம்கராக் சொல்லுவாரு. நம்ம ஹீரோவும் இதெல்லாம் அப்படிதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த மெசஞ்சரும் சரி இதுதான் உன்னோட பதில்னா நான் இங்க இருந்து கிளம்புறேன், கண்டிப்பா இந்த சண்டை முடிஞ்சோடனே நம்ம மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம சகாவும் யாரங்க அப்படின்னு கூப்பிட்ட உடனே நம்ம பெவிலியன் மாஸ்டர் சோ உடனே உள்ள வருவாரு. அவரை பார்த்து இவன் சுப்ரீம் சார்ட் அசோசியேஷன்ல இருந்து வந்த ஒரு மெசஞ்சர், இவன் கூட நீ சண்டை போடு, சண்டை போட்டு மத்தவங்க எல்லாரையும் ஒன்னா கூட்டிட்டு வா, அப்பதான் இவனோட ஸ்கில் லெவல் என்னன்றத எல்லாராலையும் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவான். இது கேட்டதும் அவனுக்கு ரொம்ப கோவம் வரும். என்ன நீ முட்டாள்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. நம்ம ஹீரோ உடனே நாம்கராக்கா பார்த்து சதன் லெவல் ட்ரோப்பையும் பேசாம கூட்டிட்டு வாவேன், அவங்களும் இதை பார்க்கணும், அப்பதான் எனக்கு இவங்க ரெண்டு பேரோட ஸ்கில் லெவல் என்ன அப்படின்றது தெரிய வரும். ஏன்னா எனக்கு அவனையும் பிடிக்கல இவனையும் பிடிக்கல, உண்மையில யாரு ஸ்ட்ராங்கான ஆளுங்க அப்படின்றத சண்டை போட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே நம்ம ஹீரோவும் சண்டைக்குள்ள வர ஆரம்பிப்பான். நீ சண்டை போட தயாரா இரு அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே இந்த மெசஞ்சரும் கேட்பான், உன்னால இது எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிட முடியுமான்னு. நம்ம ஹீரோ உடனே வேகமா வந்து பல்லார்னு ஒரு அறை, அந்த ஒரு அறைக்கு கீழே விழுகிறவன் தான். அவனை பார்த்து சொல்லுவான், டேய் உனக்கு என்ன காது எதுவும் கேட்காதா? நான் ஏற்கனவே நல்ல மூட்ல இல்ல, இப்ப எனக்கு நான் கேள்வியே படாத ஏதோ ஒரு பிளாக் ஃபேக்ஷன்ல இருந்து நீ கிளம்பி வந்துட்டு என்னையா உனக்கு கீழே வந்து வேலை பார்க்க சொல்ற, என்ன பார்த்தா ஜோக்கா தெரியுதா? ஒருவேளை நீ சாக கூடாதுன்னு நினைச்சீனா இப்ப ஒழுங்கா சண்டைக்கு ரெடியாகு அப்படின்னு சொல்லிட்டு போவான். இப்ப உடனே நம்ம பெவிலியன் மாஸ்டர் சோ இவனை பார்த்துட்டு, இவன் கண்டிப்பா என் லெவல்ல கிடையாது, இவெல்லாம் தாக்கு பிடிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லுவாரு. ஓ அப்படியா, அப்ப போய் சாசங் தேவை கூட்டிட்டு வான்னு நம்ம ஹீரோ சொல்லுவாரு. இப்ப நம்ம கிரேட் மாஸ்டர் நம்ம சாசங் தேவோட என்ட்ரி. நம்ம சாசங் தேவும் அப்படியே ஷோல்டர்லாம் ஸ்ட்ரெச் பண்ணிட்டு வந்து நிப்பாரு. இப்போ உடனே இந்த மெசஞ்சரும் கேட்பான், நீங்க உண்மையிலேயே ஒரு மெசஞ்சரை இப்படியா ட்ரீட் பண்ணுவீங்க? நான் வெறும் மெசேஜ் சொல்ல தானே வந்தேன் அப்படின்னு. ஆரம்பத்துல இந்த அரகன்ஸ் இல்லாம இப்ப ரொம்ப பொறுமையா கேட்பான். நம்ம ஹீரோவும், ஓ அப்படியா, உனக்கு மரியாதை கொடுக்கலையா, சரி உனக்கு மரியாதை கொடுக்கற விதமா நானே வந்து சண்டை போடவா அப்படின்னு கேட்ட உடனே, இல்ல இல்ல நம்ம இவன் கூட சண்டையை ஆரம்பிப்போன்னு சாசங்தே கூடவே சண்டை போடுறேன்னு சொல்லுவான். இப்ப இந்த சண்டையும் ஆரம்பிக்கும். உடனே நம்ம நாம்கரா கேட்பாரு, ஆமா இவனோட ஸ்கில் லெவல் என்ன அப்படின்னு. அவன் தான் இருக்கிறது வீக்கஸ்ட்னு சொன்ன உடனே நம்ம சாசங் தேவுக்கு இதை கேட்டு கோவம் வந்து, இப்ப பாருங்க நான் சண்டை போடுறேன்னு சொல்லி நேரா இந்த மெசஞ்சர் கூட ரொம்ப வேக வேகமா சண்டை போடுவான். உண்மையிலே நல்லாவும் சண்டை போடுவான். இந்த சண்டையை நம்ம ஹீரோவே எதிர்பார்த்திருக்க மாட்டான். இப்ப இந்த சண்டை போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல நம்ம சாசங் தே அவனோட கண்ணத்துல அரைவான். அந்த ஒரு அரைக்கு அவனோட காதுல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிரும். இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம சாசங் தேவும் அவனை கீழே தள்ளி அசால்ட்டா அவனோட கழுத்துல கத்தியை வச்சிருவான். அவ்வளவுதான், நம்ம சாசங் தே ஜெயிச்சிட்டான். இப்ப இவனை கொன்றவான்னு கேட்கும் போது நம்ம ஹீரோ போதும்னு சொல்லிடுவான். உடனே நம்ம சாசங் தேவும், சுப்ரீம் சோட் அசோசியேஷன் அவ்வளவுதான் போல, இவனோட ஸ்கில் லெவல் இவ்வளவுதானா அப்படின்னு கேட்பான். டேய் இவன் தான் அவ்வளவு கிடையாது, சுப்ரீம் சோட் அசோசியேஷன் ஓரளவு ஸ்கில்டான ஆளுங்க தான், நீ ஒன்னும் தப்பா புரிஞ்சுக்காத அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். இருந்தாலும் நம்ம சாசங் தேவுக்கு பெருமையா தான் இருக்கும். இப்போ உடனே எல்லாரையும் பார்த்து நம்ம ஹீரோ என்ன சொல்லுவானா, எல்லாரும் இதை பார்த்துட்டீங்கல்ல, ஒரு மெசஞ்சரோட ஸ்கில் லெவல் இவ்வளவுதான், சுப்ரீம் சோட் அசோசியேஷன் இந்த ஸ்கில் லெவல்ல இருந்துகிட்டு பிளாக் ராபிட் யூனியனை அவனுங்க ஆர்டர் போட முடியும்னு நினைக்கிறானுங்க. அந்த ஒரு காரணத்தினால நான் இந்த ப்ரொபோசலை மறுத்துட்டேன். மெசஞ்சர் நீ இப்பவே இந்த இடத்துல இருந்து ஓடி போயிரு, இனிமேலும் தேவையே இல்லாம ஏதாவது நீ ட்ரை பண்ணணும்னு நினைச்சீன்னா வெறும் அறையோட நிறுத்த மாட்டேன். புரிஞ்சுதான் நம்ம ஹீரோ கேட்ட உடனே அவனும் பயந்து போய் நம்ம ஹீரோவோட கால்ல விழுந்து, ஆ புரிஞ்சதையா நான் இப்பவே ஓடி போயிடுறேன்னு சொல்லி கணத்துல கை வச்சுட்டே அப்படியே ஓடி போயிருவான். உடனே நம்ம சாசங் தேவும் சொல்லுவான், அவனோட காதுல இருந்து ரத்தம் வந்துச்சே, என்னோட கை அவ்வளவு ஸ்ட்ராங்கா மாறிடுச்சா அப்படின்னு. மத்தவன் எவனும் பதிலே சொல்ல வேணாம் அப்படின்னு முழிச்சுக்கிட்டே இருப்பானுங்க.
இப்ப நம்ம சாசங்தே மறுபடியும் நம்ம ஹீரோவை பார்த்து கேட்பான், அதுக்கு காரணம் நான் தானா? அப்பயும் நம்ம ஹீரோ என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம நாம் கரெக்டா சொல்லுவாரு, இல்ல உன் கூட சண்டை போடுறதுக்கு முன்னாடி உன்னோட லீடர் கையால அந்த மெசஞ்சர் நல்லா ஒரு சமத்தியா ஒரு அறை வாங்கினா, அந்த ஒரு அறையில அவனோட இயர் ட்ரம் கண்டிப்பா வெடிச்சிருக்கும். அதனாலதான் சண்டைக்கு நடுவுல திரும்பி அறை வாங்கின உடனே அவன் காதுல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு காரணம் உன்னோட லீடர் தான் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டோடனே நம்ம சாசங் தேவைக்கே ஒரு மாதிரி வருத்தமா இருக்கும், என் கை அவ்வளவு ஸ்ட்ராங்கா இல்லையா அப்படின்னு. இப்ப நம்ம சஹா எல்லாரையும் ஒன்னா கூப்பிட்டு இவங்க எல்லார்கிட்டையும் முக்கியமான விஷயத்த சொல்ல ஆரம்பிப்பான். Supreme sword association southern heavenly ட்ரோப்போட சண்டை போடணும்னு முடிவு பண்ணுது. அந்த ஒரு காரணத்தினால அவனுங்க நம்மளோட ஆளுங்க எல்லாரையும் ஹையர் பண்ணணும்னு நினைக்கிறானுங்க. அதுவும் 3 சில்வருக்கு. இவனுங்க இவ்வளவுதான் உங்களை பாக்குறானுங்க, இவ்வளவுதான் அவங்க உங்க மேல மதிப்பு வச்சிருக்கானுங்க அப்படின்னு சொல்லுவான். இது கேட்டோடனே பெவிலியன் மாஸ்டர் ஷோவுக்கு கோவம் வரும். அவனுங்களே ஒரு மெச்சன்ட்ரியை மிரட்டி தான் அந்த மாதிரி மொத்தமா ஒரு பெரிய ஒரு ஆர்கனைசேஷனை உருவாக்கி இருக்கானுங்க. அவனுங்க நம்மள கேவலமா பாக்குறானுங்களா, ச்சே இவனுங்களா குப்பைங்களா இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோ சொல்லுவான், நம்மளும் குப்பைங்க தான், அதனால நம்மள அவனுங்கள குப்பைன்னு சொல்லக்கூடாது. ஆனா அவனுங்கள மாதிரி இல்லாம நம்ம ஓரளவு நல்ல குப்பை, அவனுங்க கேவலமான குப்பை. நம்ம எந்த மாதிரி குப்பை தெரியுமா? இந்த பிளம் பிளாசம் ட்ரீல இருந்து நிறைய லீவ்ஸ் எல்லாம் விழுகும்ல, அந்த மாதிரியான குப்பை நம்மனா அவனுங்க டயரியா பாய்சன்ல இருந்து போறதுனால வரக்கூடிய டயரியா அவனுங்க, அந்த மாதிரி கேவலமான குப்பை அவனுங்கன்னு சொல்லுவான். இதுல ரெண்டுத்துலயும் என்ன வித்தியாசம்? குப்பைனா குப்பை தானே அப்படின்னு அவனுங்களும் யோசிப்பானுங்க. இப்ப நம்ம ஹீரோவும் ஒருவேளை நான் ரொம்ப எக்ஸ்ட்ரீமான எக்ஸாம்பிளை கொடுத்துட்டேனோ அப்படின்னு கேட்பான். நம்ம சாசங்தே இல்லங்க இதுதான் பெர்ஃபெக்டான எக்ஸாம்பிள்னு சொல்லுவான். வாயை மூடு, நான் எக்ஸ்ட்ரீமா தான் கொடுத்துட்டேன், நீ முதல்ல எதுவும் பேசாத அப்படின்னு அவனை உடனே கத்துவான். இவனே சொல்லிக்கிருவான், அப்புறம் இவனே கத்திக்கிருவான். இப்ப நம்ம ஹீரோவும் எல்லார்கிட்டையும் நம்ம நாம்கராக்கை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பான். சுப்ரீம் சாட் அசோசியேஷனையும் சதர்ன் ஹெவன்லி ட்ரோப்பையும் இவனுங்க ரெண்டு பேருமே இவருக்கு ஆஃபர் கொடுத்தும் இவங்க ரெண்டு பேரோட ஆஃபரையும் இவர் மறுத்துட்டாரு. அதே நேரத்துல இவரை ஒரு மனுஷனா நான் உண்மையிலே இவர் மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன், அந்த ஒரு காரணத்தினால நீங்களும் அப்படிதான் நடந்துக்கணும். அதே மாதிரி நம்ம சுப்ரீம் சாட் அசோசியேஷன் கூடயும் சதர்ன் ஹெவன்லி ட்ரோப் கூடயும் சண்டை போட்டாலும் சரி சண்டை போடலைனாலும் சரி இவர் கூட நம்ம எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸா தான் இருப்போம், அப்படிதான் நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ உடனே நம்ம நாம்கராக்கும் சொல்லுவாரு, நான்மிங் அசோசியேஷனும் இந்த பிளாக் ராபிட் யூனியனும் மொத்தமா ஒன்னா சேர்ந்தாலும் சரி நம்மளால அவனுங்களோட படைக்கு எதிராக ஒண்ணுமே பண்ண முடியாது. இருந்தாலும் வரக்கூடிய ஃபைட்ல நாங்க கண்டிப்பா ஒழுங்கா சண்டை போடுவோம், கண்டிப்பா அவமானத்தை ஏற்படுத்துற மாதிரி எதுவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு இவர் சொல்லுவாரு. இப்ப உடனே நம்ம ஹீரோவும் சொல்லுவான், இது இல்லாம இன்னும் நிறைய சபார்டினேட்ஸ் என் கூட இருக்காங்க, ஒருவேளை எல்லாரையும் ஒன்னா சேர்த்து நான் முன்னாடி நின்று சண்டை போட்டேன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு குரூப்பை என்னால இல்லாம பண்ணிட முடியும். இருந்தாலும் அதனால நம்ம சைட்லயும் நிறைய லாஸ் இருக்கும், அதனால நம்ம அப்படிலாம் மோசமா சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம யூசாச்சியன் அந்த இடத்துல வந்து நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் தரேன் அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே நம்ம ஹீரோ அவனை பார்த்து, ஓ மாஸ்டர் நீங்களா, நீங்க தானா? அதாவது நம்ம சாசங்தே ஓரளவு நல்லா சண்டை போட்டானா அதுக்கு நீங்க தான் காரணம், அவன் எனக்கு அவமானத்தை ஏற்படுத்தாம இருந்தான், அதனால நான் நன்றி கேட்டுக்கிறேன் அப்படின்னு நம்ம யூசாச்சியோனை பார்த்து சொல்லுவான்.
முன்னாடி பேசுற மாதிரி இல்லாம இப்ப ஓரளவு மரியாதை கொடுத்து பேசுவான். நீங்க எந்த ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸையும் அனுப்ப வேணாம், நீங்க டீச் பண்றதுலதான் சரியான ஆளு. அதனால பிளாக் ராபிட் யூனியன்ல இருக்கிற யாருக்காவது நீங்க எதையாவது சொல்லிக் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா சொல்லி தரலாம், நீங்க எப்ப வேணாலும் இங்க வந்துட்டு போகலாம் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிடுவான். இப்ப எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், நம்மளோட முக்கியமான எனிமி சுப்ரீம் சாட் அசோசியேஷன் தான். இப்போதைக்கு நம்ம சதன் ஹெவன்லி ட்ரோப்பை பத்தி மறந்துடுவோம் அப்படின்னு. அது ஏன் அப்படின்னு கேட்கும்போது, ஏன்னா சதன் ஹெவன்லி ட்ரோப் நம்மள மாதிரியான ஒரு குரூப். அந்த ஒரு காரணத்தினால நம்ம ஒருவேளை அவனுங்க கிட்ட போய் பேசினா அவனுங்க அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட 1-on-1 battle வரணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவானுங்க. சோ இந்த சண்டையை நம்ம சிம்பிளா முடிச்சிடலாம். ஆனா இன்னொரு பக்கம் இந்த சுப்ரீம் சாட் அசோசியேஷன் அப்படிப்பட்ட ஆளுங்க கிடையாது. அவனுங்க காசு கொடுத்து அசாசின்ஸை வரவழைக்கிறவனுங்க, அந்த மாதிரி வச்சு கேவலமா சண்டை போடுறவனுங்க அப்படின்னு சொல்லுவான். இந்த நாம்கராக் இருக்கார்ல, இந்த நாம்கராக் நம்ம ஹீரோவோட போன லைஃப்ல செத்து போறப்ப ஸ்ட்ராங்கஸ்டான ஆளுகிட்ட செத்து போயிருப்பாரு நான் சொன்னேன்ல, அது ஒரு அசாசின் கிட்ட தான். சோ ஒரு அசாசினால தான் இவர் கொல்லப்பட்டிருக்காரு. சோ கண்டிப்பா அந்த அசாசினை வர வச்சது இந்த சுப்ரீம் சாட் அசோசியேஷனா தான் இருக்கணும்னு நம்ம ஹீரோ இப்ப முடிவு பண்ணிடுவான். ஏன்னா அந்த மெசஞ்சர் வந்து ஓவரா பேசிட்டு போனால அதை வச்சு. இப்ப நம்ம ஹீரோவும் இப்போதைக்கு சதன் ஹெவன்லி ட்ரோப்பை நம்ம விட்டுட்டு சுப்ரீம் சாட் அசோசியேஷனுக்கு ஒரு லெட்டர் எழுதுவோம். அந்த லெட்டர்ல பிளாக் ராபிட் யூனியன், ப்ரொஃபசர் சூவோட group, 12 heavenly general, golden mountain merchant group, Ilyang professor, black pearl fort, இது இல்லாம எந்த செக்டையும் சேராத தொழிலாளிக, மத்தவங்க சின்ன சின்ன ஆளுங்க, இவங்க எல்லாருமே ஹாவோ கிளானுக்கு கீழே வருவாங்க. ஒருவேளை இவங்களுக்கு எதிராக ஏதாவது மிரட்டுறது, இவங்களை கடத்துறது, இல்ல கொல்றது, இல்ல இவங்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு வன்முறையை இவனுங்க கையாண்டானுங்கன்னா அவங்க கூட நானே சண்டைக்கு போவேன். இது எல்லாத்தையும் அந்த லெட்டரை எழுதிருங்க அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே நம்ம நாம்கராக்கும் நீங்க நான்மிங் அசோசியேஷனை சேர்க்கவே இல்லையேனோனே, ஆமா ஆமா நான்மிங் அசோசியேஷனையும் சேர்த்துருங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு லெட்டரை சுத்து வட்டாரத்துல இருக்கிற எல்லா பிளாக் ஃபேக்ஷன், ஆர்த்தடாக்ஸ் ஃபேக்ஷன்ஸ்க்கும் அனுப்புங்க. Martial academy, bandit strongholds, pirate strongholds, merchantries, family finance banners, assassination group, brothel, inn, ரெஸ்டாரண்ட்னு எல்லாருக்கும் இந்த லெட்டர் அனுப்புங்க. ஏன் டெம்பிளுக்கு கூட அனுப்புங்க. இந்த மாதிரி நூத்துக்கணக்கான லெட்டர் எடுத்து ஒவ்வொரு ஃபேமிலிக்கும், ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்கும், ஒவ்வொரு ஊருக்கும் இதை அனுப்புங்க. சுத்தி இருக்கிறவன் எவனுமே எந்த ஒரு தொழிலாளிகிட்டையும் பிரச்சனை வச்சுக்கவே கூடாது. அப்படி பிரச்சனை வச்சுக்கிட்டான் அவனை தேடி கண்டுபிடிச்சு நானே என்னோட கையால அடிச்சு கொன்றுவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். இதுல குறிப்பா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எழுதுங்க. ஒருவேளை இவனுங்க எவனாவது இதை பிராங்க் நினைச்சானுங்கன்னா அவனுங்க ஹாவோ கிளானை சேர்ந்த ஈசகாவை போய் பார்க்க சொல்லுங்க, மத்த எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுவான். இப்ப நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டர் பியோக்கு சொல்லுவாரு, ஆனா யூனியன் மாஸ்டர் நம்ம இப்படி பண்ணோம்னா உங்களை பாக்குறதுக்காக நிறைய பேர் வருவாங்களே, நீங்க ரொம்ப பிஸியா இருப்பீங்களே அப்படின்னு. அப்படியா? அப்படின்னா அதுல பின் குறிப்பா இன்னொரு விஷயத்தையும் எழுதுங்க, கிரேட் ரக்ஷாஷாவை நான் தான் கொன்னேன் அப்படின்னு. ஏன்னா நிறைய பேருக்கு கிரேட் ரக்ஷாஷா செத்து போயிட்டான் அப்படின்றதே தெரியல. அது மட்டும் கிடையாது, professor Su, elder hornless dragon king, black pearl ஃபோர்ட்டோட master, இவங்க எல்லாருமே நான் தான் கொன்னேன் அப்படின்றதையும் எழுதிருங்க. இது இல்லாம டாங் ஃபேங் இயோன், அப்புறம் கேம்லிங்கோட கிங், இவங்க மொத்தத்தையும் நான் தான் கொன்னு அவங்களோட இடத்தையும் எரிச்சேன் அப்படின்றதையும் எழுதிருங்க அப்படின்னு சொல்லுவான்.
இப்போ உடனே சாசங் தேவை கூப்பிட்ட உடனே சொல்லுங்க செக்ட் லீடர் அப்படின்னா அவனும் ஒரு ஆர்வத்துல இருப்பான். அவன்கிட்ட ஏதாவது ஒரு மிஷனை கொடுப்பாங்க அப்படின்னு. நம்ம ஹீரோ என்ன தெரியுமா சொல்லுவான், நீ நேரா இலியாங்குக்கு போய் அங்க இருக்கிற நம்மளோட குக் இருக்கார்ல அவரை கூட்டிட்டு வா, வரும்போது நிறைய மீட்டு ஆல்கஹால்னு நிறைய விஷயத்த வாங்கிட்டு வா, ஏன்னா இங்க நம்மளுக்காக நான்மிங் அசோசியேஷன்ல இருந்து இவங்க எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, நம்மளோட பிரதர்ஸ்க்காக நம்ம ஒரு பெரிய விருந்தே கண்டக்ட் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லுவான். இவனுக்கு தேவையான பணத்தையும் கொடுத்து அனுப்புங்கன்னு சொல்லுவான். இப்ப நம்ம நான்மிங் அசோசியேஷனோட லீடரை பார்த்து, நீங்க இவ்வளவு தூரம் வந்ததுக்காக நான் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய விருந்தே வைப்பேன் அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப இவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது நம்ம ஹீரோவும் எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், இப்ப யாரையாவது நான் விட்டுட்டேனா, ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்த விட்டுட்டேனா, யாராவது நான் கொன்னுட்டு அவங்கள இந்த லெட்டர்ல சேர்க்காம மறந்துட்டேனா அப்படின்னு கேட்கும்போது அப்படிலாம் இல்லைன்னு இவனுங்க சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க. எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் தேவையே இல்லாம இந்த கதவை உடைச்சுக்கிட்டு ஒருத்தன் வருவான். உள்ள ஒரு குரூப்பே வந்துட்டு இங்க பிளாக் ராபிட் யூனியனோட மாஸ்டர் யாரா, எவன்டா அவன், நான் சதன் எவன்லி ட்ராப்ல இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு கத்துவான். உடனே எல்லா ஃபேஸும் நம்ம சகாவை திரும்பி பார்க்கும். நம்ம சகா முறைக்க ஆரம்பிச்சிருவான். இப்பதான் அவன் சொன்னான் சதன் ஹெவன்லி ட்ரோப்பை பத்தி மறந்துடுவோம் அப்படின்னு. தேவையே இல்லாம இவனுங்களாவே வந்து நம்ம ஹீரோ கிட்ட பிரச்சனையை வந்து வம்புக்கு இழுக்கிறானுங்க. அவ்வளவுதான். இப்ப இவனுங்களை என்ன பண்ண போறான்றத நம்ம அடுத்த வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.